Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2023ஆம் ஆண்டுக்கான திருவாதிரை நோன்பு பற்றிய தகவல்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். திருவாதிரை நோன்பு எந்த நாளிலே எந்த நேரத்திலே நாம் நோற்க வேண்டும் மற்றும் இந்த திருவாதிரை விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எப்படி இந்த திருவாதிரை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த உமா மகேஸ்வரன் கிட்டே வேண்டிக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து திருவாதிரை நோன்பை பற்றிய தகவல்களை எல்லாம் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு வந்தால் கூட ஒரு விரதம் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய செய்திகள் அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். அத்தனை செய்திகளையும் ஒரே பதிவில் நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய தகவல்களோட சொல்லிக்கிட்டு வரேன். இந்த ஆண்டும் நாள் நேரம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அத்தோட ஆருத்ரா தரிசனத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்ல போகிறேன். சிவபெருமானுக்கு எத்தனையோ வழிபாடுகள் விரதங்கள் இருந்தால் கூட இந்த margazhi மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை விரதம்தான் அவருக்கு மிகவும் பிடித்த விரதமாக கருதப்படுது. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுடைய நட்சத்திரம். அவருடன் தொடர்பு கொண்ட காரணத்தினால இந்த margazhi மாதத்தில் பௌர்ணமி தினத்திலே இந்த திருவாதிரை நட்சத்திரமும் கூடுகின்ற நாளில் தான் திருவாதிரை விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஆருத்ரா அப்படின்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கலாம். திருவாதிரை என்கின்ற தமிழ் சொல்லுக்கு வட சொல்லாக ஆருத்ரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆருத்ரா அதாவது திருவாதிரைன்னா சிவபெருமான், அவருடைய தரிசனம் அனைத்து சிவாலயங்களிலுமே இந்த திருவாதிரை நாளிலே பகவான் நமக்கு காட்சி கொடுப்பார். அனைத்து சிவாலயங்களிலுமே ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றால் கூட தில்லை நடராஜர் கோயில்தான் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது இந்த ஆருத்ரா தரிசனத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசேஷன் பதஞ்சலி சிவபெருமான் கிட்ட போய் ஆருத்ரா தரிசனத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதனுடைய சிறப்புகளை நாரதர் எல்லாம் சொல்லியிருந்த காரணத்தினால தன் கருத்தை சிவபெருமான் கிட்ட தெரிவித்த உடனேயே சிவபெருமான் தில்லை நடராஜர் கோயிலில் வந்து அந்த தரிசனத்தை நீ காணலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே பதஞ்சலி என்ன பண்ணாருன்னா தில்லையில் வந்து நடராஜர் கோயிலில் காத்திருக்காரு. இந்த திருவாதிரை நாளிலே தான், margazhi திருவாதிரை விரத நாளிலே தான் நடராஜர் 3லிருந்து 4 மணிக்குள்ளாக இந்த தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அதனால்தான் வழக்கமாக ஆண்டுதோறும் அதிகாலையிலேயே இந்த ஆருத்ரா தரிசனம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆருத்ரா தரிசனத்தில் சிவபெருமான் எப்படி காட்சி கொடுக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெருப்பு பிழம்பிலே அவர் ஆடுவதாக இருக்கும். அதாவது சிகப்பு நிற சுடரிலே அவர் சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்றத நமக்கு உணர்த்துது. அதனால தான் விளக்கினிலே பகவான் இருக்கிறார். அவர்தானே நெருப்பு, அவர்தானே சூரியன். சிகப்பு நிற சுடரிலே சிவபெருமான் இருப்பதாக கருதுகின்ற காரணத்தினால தான் நம்ம எப்போவுமே விளக்கேற்றணும் அப்படின்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. விளக்கேற்றும் போது சிவ சிவ அப்படின்னு சொல்லி ஏற்றினோமேயானால் அந்த விளக்கிலே சிவபெருமானே வந்து குடியிருப்பார். அதை உதாரணமாகத்தான் நெருப்பு சுடரிலே நடராஜர் ஆடுவதாக ஆருத்ரா தரிசனம் கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்தை இயக்கி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் சிவபெருமான் ஆருத்ரா தரிசனத்தை ஆண்டுதோறும் பக்தர்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதை பற்றி பேசணுன்னா நிறைய சொல்லிட்டு போகலாம். அதனால் நம்ம இப்போது அடுத்தது இந்த திருவாதிரை நோன்பு, இது வந்து பெண்களுக்கான விரதமாக, முக்கியமாக பெண்கள் விரும்பி கடைபிடிக்கின்ற விரதமாக இருக்குது. இந்த விரதத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவருடைய ஆயுள் நீடித்து இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த திருவாதிரை நோன்பை ஏற்பார்கள். அதே போல் இந்த வரன் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க இல்லையா, அந்த பெண்கள் எல்லாம், ஆண்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். எல்லாமே பெண்களுக்காக நம்ம சொல்லிக்கிட்டே போகிறதுனால ஆண்களை நம்ம சுட்டி காண்பிக்கிறதில்ல, அவர்களுக்கான விரதம் வழிபாடுகள்லாம் சொல்கிறதில்ல. அதனால் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய வரன்கள் எல்லாம் கூட நல்ல வரன் கிடைக்க வேண்டும், இல்லை வரன் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த திருவாதிரை விரதத்தை மேற்கொள்ளலாம். அது தவிர சுமங்கலி பெண்கள் தாலி மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த திருவாதிரை விரத நாளில் தாலியை மாற்றிக்கொள்ளலாம், புதுப்பித்து கொள்ளலாம். அதற்கு சிறந்த நாள் இந்த திருவாதிரை நாள். திருவாதிரை நோன்பு ஏற்பதற்காக சில விதிமுறைகள் இருக்குது. திருமணமானவங்களும் திருமணமாகாத பெண்களும் என்ன பண்ணணும்னா, மஞ்சள் பூசி தலையில் எண்ணெய் தேய்ச்சி காலையிலேயே சீக்கிரத்தில் குளிச்சுடணும். சரி, திருமணம் ஆனவங்களுக்கும் திருமணம் ஆகாத கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா இந்த விரதத்தினால அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எந்த விதமான வழிபாடும் விரதமும் அனைவருக்குமே நன்மைகள் தரக்கூடியது தான். அதிலும் இந்த திருவாதிரை விரதம் பார்த்திங்கன்னா பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய விரத வழிபாடாகும். இதில் இவங்க ரெண்டு பேருக்கு முக்கியமாக சுட்டி காட்டுவது எதனாலன்னா, அவர்கள் இந்த மஞ்சள் பூசி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றதுக்காக. பிறகு பூஜை அறையில் போயிட்டு உமா மகேஸ்வரன், அதாவது பார்வதி தேவியும் சிவபெருமானும் இணைந்திருக்கக்கூடிய படத்தை எடுத்து சுத்தப்படுத்திக்கிட்டு சந்தனம் குங்குமம் வச்ச பின்னாடி, இல்லை மஞ்சள் குங்குமம் வச்ச பின்னாடி என்ன பண்ணணும், மலர் சூட்டிடுங்க. வில்வ நல்ல மணமான மலர் சூட்டி வில்வ இலை இருந்தால் கூட அதையும் சூட்டி விடுங்க. அதற்கு பிறகு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த நாளில் தாலி சரடு மாற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் நீங்கள் தாலி சரடெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுங்க, இல்லை பிஞ்சு போச்சு, எந்த நாள் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, அந்த தாலி சரடை மாற்றி கொள்ளலாம், புதிதாக கட்டி கொள்ளலாம். இல்லை இந்த மஞ்சள் கயிறு தான் கட்டுறது எங்களுக்கு வழக்கம், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த மாங்கல்ய கயிறை வாங்கிட்டு பிடிச்சி வச்ச பிள்ளையார் அல்லது சிலை இருந்தால், பிள்ளையாருடைய படம் இருந்தால் எடுத்து வச்சுட்டு குலதெய்வத்தையும் வழிபட்டுக்கிட்டு பிள்ளையார் முன்னாடி நீங்கள் இந்த தாலி சரடை வச்சிடுங்க. அன்றைக்கு நைவேத்தியமாக நீங்கள் பால் பழங்கள் வச்சுருங்க. சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா களி கிண்டணும். காலையிலேயே களியை கிண்டிடலாம். களி கிண்டி நைவேத்தியமாக படைச்சிருங்க. உடனே சாப்பிட்றாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த மாங்கல்யத்தை காலையிலேயே முடிஞ்ச அளவு கட்டிக்கிறது உத்தமம். மாலை நேரத்தில் கட்டுறதை காட்டிலும் காலை நேரத்தில் கட்டுறது ரொம்ப விசேஷம். எங்களுக்கு நேரம் இல்லை, என் வீட்டுக்காருக்கு நேரம் இல்லை, இல்லை வீட்டில் யாருக்குமே நேரம் இல்லைங்க, எல்லாம் பரபரப்பாக இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் மாலையில் கட்டி கொள்ளலாம். பிள்ளையார்கிட்ட வச்ச அந்த தாலி சரடை எடுத்து கணவர் கையால் கட்டிக்கலாம். கணவர் இல்லை வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் பெரியவங்க, பெரிய பெண்மணி யாராவது வயதில் மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையால் கட்டிக்குவாங்க. அப்படியும் வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்து வீட்டில் உங்களுக்காக நல்லது நினைக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா வயதில் மூத்தவங்க கிட்ட அவங்க கையால் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கவலையே படாதீங்க, நீங்களே உங்கள் கையால் கட்டிக்கொள்ளலாம். தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். பிள்ளையாட்டை தான் வச்சு வணங்கிட்டோம்ல, சிவபெருமான் பார்வதி தேவியுடைய படமும் அங்கே இருக்குது. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தீர்க்க சுமங்கலி வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் வேண்டிக்கோங்க. மாங்கல்ய கயிறு கட்ட முடியாதவங்க என்ன பண்ணுங்க, அந்த மஞ்சள் கயிறு எடுத்து கையில் காப்பாக கட்டிக்கொள்ளலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையில், பெண்களாக இருந்தால் இடது கையில் கட்டிக்கொள்ளலாம் அந்த சரடை. அடுத்தது சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் பூஜரையிலேயே உக்காந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே அவருடைய நாமம், மந்திரம், பாடல் ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லிக்கோங்க. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் அடை தட்டணும். இந்த காராமணி போட்டு அடை தட்டுறது வழக்கமாக இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மாதிரி அடை தட்டுறது வழக்கமாக இருக்குது. அதனால் அரிசி போட்டு அடை தட்டுறது தான் நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அடை தட்டுன பின்னாடி 18 வகையான காய்கறிகள் கொண்ட கூட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 வகையான காய்கறிகள் கிடைக்கலன்னா கூட 7 வகையான காய்கறிகள் சேர்த்து கூட்டு செய்யணும். இது எதனால் இந்த வழக்கம் ஏற்பட்டது அப்படின்னா, சேந்தனார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தீவிர சிவபக்தர். சிவனடியாரை பார்த்து அவருக்கு உணவு கொடுத்த பின்னாடி தான் தினமுமே அவர் சாப்பிடுவது வழக்கமாக வச்சிருந்தார். ஒரு முறை சிவபெருமானே சிவனடியார் ரூபம் கொண்டு இந்த சேந்தனார் வீட்டுக்கு போகிறாரு, அவருடைய பக்தியை பரிசோதிப்பதற்காக. அவருடைய வேலையே அப்படிதானே, திருவிளையாடல் புரிவார் பக்தர்கள்கிட்ட எல்லாம். அப்போது இவர் சேந்தனார் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் கிடையாது. சிவனடியார் வந்துட்டாரே என்ன கொடுக்கறது அப்படின்னு கையை பிசைஞ்சு நின்றுட்டு இருக்கும்போது அவருடைய மனைவி சொல்கிறாங்க, இங்கே அரிசிமா இருக்குது, அதை இடித்து காராமணியையும் சேர்த்து நான் அடை தட்டிடுறேன், நீங்கள் கொல்லை பக்கம் போயிட்டு காய்கறிகள் எல்லாம் பறிச்சுட்டு வாங்க, அதில் கூட்டும் தயாரிச்சிடுறேன் அப்படின்றாங்க. 7 காய்கறி அங்கே விளைஞ்சிருந்துச்சு. அதை கொண்டு வந்து மனைவிட்ட கொடுத்தோன்னா அவங்க கூட்டு செஞ்சு அடை தட்டி களியையும் கிண்டி சிவனடியாருக்கு படைச்சிட்டாங்க. அதை சாப்பிட்டு சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. எனக்கு கொஞ்சம் வழிக்கு இந்த களியை கிண்டி தர்றியா அப்படின்னு பொட்டலமாக வாங்கிட்டு போனதாக புராண செய்திகள் எல்லாம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த பதிவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த களி சிவபெருமான் விரும்பி உண்ட காரணத்தினால இந்த திருவாதிரை விரத நாளில் நம்ம களி நைவேத்தியமாக சிவபெருமானுக்கு படைக்கணும் அப்படின்றது காலங்காலமாக கடைபிடித்து வந்த ஒரு செய்தி. அதனால் அடதட்டி நம்ம 18 வகையான காய்கறிகள் அல்லது 7, குறைந்தபட்சம் 7 வகையான காய்கறிகளோட கூட்டு செஞ்சு படைத்து மாலையில் நிலவை பார்த்து தரிசனம் செய்த பின்னாடி இந்த நைவேத்தியமாக படைத்த இந்த பிரசாதத்தை விரதம் மேற்கொள்பவர்கள் உண்ண வேண்டும். இதில் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பெண்களெல்லாம் சேர்ந்து இந்த சுமங்கலி வரம் வேண்டி ஒரே இடத்துல கும்பிட்டு சிவபெருமானுக்கெல்லாம் படைச்சு அதை எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. இந்த தாலி வரம் வேண்டி கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சேர்ந்து எல்லாரும் செய்யணும்னா கூட சிவபெருமான் கோயில்லையும் போய் செய்யலாம், அல்லது வீட்டில் யாராவது ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். மாலையில் இந்த நைவேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்ட பின்னாடி இரவு சாப்பாடு சாப்பிடக்கூடாது. திரும்ப அடுத்த நாள் காலையில் உணவு தயாரித்து வயிற்று பசியோடு இருக்கிறவங்களா பார்த்து அவங்களுக்கு உணவு கொடுத்து ஒருத்தருக்காவது கொடுத்து அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து சாப்பிடணும். மீண்டும் ஒரு தூப தீப ஆராதனைகள் எல்லாம் எடுத்த பின்னாடி நீங்கள் சாப்பிடணும். சரி, இந்த திருவாதிரை நோன்பு எந்த நாளிலே இருக்க வேண்டும் அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற 27ஆம் தேதி தான் இந்த திருவாதிரை நோன்பை நாம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தால் கூட அதற்கு விரதம் இருக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் வழக்கம் போல் சொல்கிறது தாங்க, யார் யாரெல்லாம் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இருங்க. இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. சிவபெருமான் வழிபாட்டை நம்ம செய்து நம்மளுடைய பிரச்சனைகளை பகவான்கிட்ட சொல்லிட்டு அந்த உமா மகேஸ்வரன் ரெண்டு பேரையும், அதாவது இந்த நாளில் சிவசக்தி அருள் நமக்கு கிடைக்கும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். பௌர்ணமி நாள் யார்? அம்பாள் தானே. அதனால் ரெண்டு பேரும் இணைந்து நமக்கு நல்ல வரங்களை எல்லாம் தருவாங்க. இப்போ தூரம் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, பூஜை அறைக்குள்ளே கோயிலுக்கு தான் போக முடியாத ஒழிய வெளியில் இருந்துக்கிட்டே சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு இருங்க. அன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டு அவரை பற்றியே நினைத்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு நல்லது நடக்கும். மற்றவர்கள் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு ஆருத்ரா தரிசனத்தை பாருங்கள், ரொம்ப நல்லது. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். கேட்பீங்க கேள்வி என்னென்னா, இரவு நேரம் ஒரு 2, 2:30 மணிக்கு நடு ஜாமத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா பகல்ல எல்லாம் கச்சேரிங்க, ஐயப்பன் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, margazhi மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதனால் தொடர்ந்து இசை நிகழ்ச்சிகள் இருக்கின்ற காரணத்தினால நான் கொஞ்சம் சோர்வாக காணப்படுவேன், நான் கொஞ்சம் சோர்வாக உங்களுக்கு தெரிவேன். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த பதிவை நீங்கள் பகிரணும்னு நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. சரி, இப்போ Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online Viha அப்படின்ற பச்சை எழுத்தில் எழுதியிருக்கான்னு பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நான் நடத்திட்டு வரேன். நானும் என் வீட்டுக்காரரும் தாங்க சேர்ந்து நடத்துகிறோம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக விஹா கடையும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் அட்ரஸை தேடி வந்துக்கலாம். அட்ரஸ்ஸு போட்டும் கூட உங்களுக்கு புரியாது, இல்லை கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு அங்கே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த அட்ரஸை. ரூட் மேப் அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் உங்களை சேர்த்து விட்டுடும்.
தினமுமே புதிதான பொருள்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Viha Online இல் போய் பாருங்களேன், உங்களுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப சுத்தமான பொருள்கள், மூலிகைகளால் செய்த பொருள்கள், 100% ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். சோப்பெல்லாம் வாங்கி நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றாங்க. பூஜை பொருள்கள் கூட இவ்வளவு மனமாக நாங்கள் எங்கேயுமே பார்க்கலீங்க அப்படின்லாம் தெரிவிக்கிறீங்க. நன்றி. இப்போது இந்த இன்னும் சில விஷயங்களை சொல்கிறேன். எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒரே ஒரு கடை சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதே போல் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ அல்லது வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் எங்களுடைய விஹா முத்திரை பதித்த பொருள்கள், அந்த எங்களுடைய விஹா ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பதித்த பொருள்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் என்னுடைய உத்தரவு இல்லாமல் அந்த மாதிரி வேறு ஏதாவது கலந்து கொடுத்தாங்கன்னா என்ன தெரிய போகுது உங்களுக்கெல்லாம் இல்லையா? அதனால் அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. எங்கள் பொருள்கள் நீங்கள் வாங்கணுன்னா எங்களுடைய இ-காமர்ஸ் வெப்சைட்டில், விஹா இ-காமர்ஸ் வெப்சைட்டில் அல்லது எங்களுடைய Viha Online Shopping ஆப்பில் அல்லது எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, சிலரெல்லாம் இந்த மாதிரி திருட்டுத்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை சொன்னாலும் உரைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் சட்டப்பூர்வமாக நான் எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த போலிகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யுங்க. Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் செல்லில் நீங்கள் பொருள்கள் போய் பார்க்கணும் இல்லை வாங்கணும்னு நினச்சா அதிலிருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேறு எதையும் தேடி போக வேண்டாம் இல்லையா? வேறு எங்கேயாவது டெக்ஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தப்பு தப்பாக டெக்ஸ்ட் பண்ணி வேறு எதுலையா போய் பார்த்துட்டு அதெல்லாம் வேண்டாம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே போல் நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களுடைய பொருள்கள் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஆர்டர் போடணும், அவ்வளோதான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.